திடீர் திடீர் மழையா இருக்கு.
திடீர்னு மழை வந்ததுமா.
நல்லா இருக்குல்ல? இவ்வளோ வெயில் காலத்துல இப்போ ஒரு மழை.
வணக்கம் வணக்கம். G M B Mayavaram வாசனை. சென்னையில் மழை சிலு சிலு என்று குளு குளு என்று காத்தோட்டமாக கனவுகளை நினைவாக்குகிறது. அதே மாயவரம் மாவட்டம் சீர்காழி தாலுகா சேமங்கலம் வடக்கு தெருவில் கூட்டாஞ்சோறு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் கூட்டாஞ்சோறு பிரியாணி கேள்விப்பட்டோமா? இதோ பார்க்கிறீர்களே, எங்கள் மக்கள், எனது உறவினர்கள் கலைவாணன், சதீஷ், ரோஹித், தினேஷ், அக்கிட் அனைவரும் சேர்ந்து கூட்டாஞ்சோறு பிரியாணி செய்கிறார்கள். இந்த வாழ்க்கை, இந்த நினைவு, இந்த கனவு, ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளாவது இந்த சுகங்களை அனுபவித்திருக்க வேண்டும். ரோஹித் பார்க்கிறீர்கள், தினேஷ் பார்க்கிறீர்கள், இன்னும் சில நண்பர்களின் பெயர் திடீர் என்று வரவில்லை. இருந்தாலும் இந்த கூட்டாஞ்சோறு வாழ்க்கை என்பது பல படங்களில், பல கவிதைகளில், பல கதைகளில், பல பாடல்களில் பார்த்திருப்போம், கேட்டிருப்போம், ரசித்திருப்போம். இதுதான் எங்கள் கிராமத்தில் உள்ள நண்பர்கள். நானும் அந்த பிரியாணியை பங்கு போட்டு சாப்பிடுகிறேன். அப்படியே சுவை என்றால் சுவை, அருமையான சுவை. அனைத்து பிரியாணியும் சுத்தமாக காலியாகிவிட்டது. இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை கிராமங்களில் ஒவ்வொரு நண்பர்களும் ஒவ்வொரு மனிதர்களும் மாதம் ஒரு முறை, இரண்டு மாதம் ஒரு முறை அந்த கூட்டாஞ்சோறு ஆக்கி சுவையோடு சாப்பிட்டால் இதன் கனவு, நினைவு, கற்பனை அனைத்தும் வேறு விதமாக இருக்கும். இப்படிதான் நாங்கள் சிறு வயதில் வாழ்ந்தோம். இந்த சந்தோஷம்தான் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. தம்பி மதன் அவர்கள் எப்படி சொல்வது என்று தெரியவில்லை, எனக்கு சந்தோஷம் கண்ணை கட்டுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்த நாங்கள் இன்று கூட்டு குடும்பமும் இல்லை, சேர்ந்த குடும்பமும் இல்லை. அவரவர்கள் சமைத்து அவரவர்கள் ஆர்டர் பண்ணி அவரவர்கள் சாப்பிட்டுவிட்டு தூங்கிவிட்டு காலையில் வேலையை தேடி ஓடுகிறோம். ஆனால் எங்கள் கிராமத்தில் இன்று வரை எப்பொழுதும் தேங்காய் பறித்து அதிலே பொட்டுக்கடலை சர்க்கரை போட்டு சுடுகாய் போட்டு சாப்பிடுவோம். பனநொங்கு பறித்து பனங்காய் வெட்டி அதை நொங்கு எங்கள் மூஞ்சிலே பீச்சி விட்டு அந்த தண்ணீரை தடவிக்கொள்வோம். இதையெல்லாம் வாழ்க்கையில் மறக்க முடியாத நினைவுகள். முடிந்தால் ஒரு லைக்கை போடுங்க. G M B Mayavaram வாசனை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் அப்துல்லா.